தவுலோண்டு ஆங்கர் தான் இம்மாம் பெரிய கப்பலே நிறுத்துது அப்படின்னு வட சென்னையில் ஒரு டைலாக் வரும்ல, அது கிட்டத்தட்ட ஒரு நாட்டுக்கு அப்படியே பொருந்தும். இத்தினூண்டு இருக்கக்கூடிய கத்தார் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய யூரோப்பை இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நாடாகவே மாறிடுச்சு. எப்படி கத்தார் இத்தினூண்டு இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய பவர்ஃபுல் நேஷனாக மாறுச்சு, அதுக்கான காரணம் என்ன, புத்திசாலித்தனமாக அப்படி அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கமான். உலகத்தில் ரொம்ப சின்ன சைஸ் நாடுகள் இருக்குது. அந்த சின்ன சைஸ் நாடுகளில் 62வது நாடாக இருக்கக்கூடியது தான் இந்த கத்தார். ஆனால் அத்தனூறு நாடாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக பல மக்கள் தொகையோட பொருளாதாரத்திலேயும் நல்ல நிலைமையோட இருக்கக்கூடிய வல்லரசுகளோட சரிசமமாக உட்காந்து அப்புறம் நைனா எப்படிங்கிற அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குது இந்த கத்தார். எந்த அளவுக்கு இது சின்ன நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல ஸ்டேட்ஸ்லாம் அந்த கத்தார் நாட்டை விட 13 மடங்கு 15 மடங்குன்னு பெருசாக இருக்குது. ஏன் தமிழ்நாடு எடுத்தீங்கனாலே கத்தாரை விட 13 மடங்கு அதிகம். ஆனால் கொங்கு மண்டலத்தை எடுத்தாலே இந்த கத்தாரை விட அது 6 மடங்கு அதிகம். அத்துணூண்டு சின்ன சைஸ் நாடு தான் இந்த நாடு. இத்தினூண்டு இருக்கிற நாட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. மிகுந்த பாலைவனம் மிக்க ஒரு நாடு இது. சொந்தமாக ஒரு ஆறுங்கிறது இந்த கத்தாரில் ஒன்று கூட ஓடலை. அவ்வளோ வறண்ட பூமியாக இருக்கக்கூடிய இந்த கத்தார் இன்னைக்கு உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய சக்தியாகவே மாறிடுச்சு. யூரோப் யூனியன்லேயே சொவரின் ப்ராப்பர்ட்டியை அதிகமான அளவுக்கு வாங்கின ஒரு நாடு இந்த கத்தார். அவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்டில் பெரிய அளவுக்கு அவங்க இறங்கியிருக்காங்க. லண்டனுடைய முக்கியமான ரியல் எஸ்டேட்லாம் இன்னைக்கு கத்தாருடைய கையில் இருக்குது. இப்படி ரியல் எஸ்டேட் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அவங்க பண்ணியிருக்காங்க. ஜெர்மனியில் ஃபோக்ஸ்வேகன், போர்ஷே மாதிரியான ஆட்டோமொபைல் கம்பெனிஸ்லாம் கத்தார் பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி இண்டஸ்ட்ரிகளை கடந்து அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வளர்ந்துருக்கு. இது எல்லாமே 1990க்கு அப்புறமா கத்தாருக்கு கிடைச்ச வளர்ச்சி. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கத்தாரு ரொம்ப வறண்ட ஒரு நிலமாக தான் இருந்துச்சு. எப்படி கத்தார் அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வளர்ந்தாங்கன்னா அவங்க கிட்ட இருந்த எண்ணெய் வளம் தான். ஆனால் எண்ணெய் வளம் மிக்க மற்ற மிடில் ஈஸ்ட் நாடுகள் இல்லைன்னா மற்ற நாடுகளோட ஸ்ட்ராட்டஜியோட கம்பேர் பண்ணும்போது கத்தாருடைய ஸ்ட்ராட்டஜிங்கிறது வேற லெவலுக்கு இருக்குது. அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம்.
கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்களும் மற்ற நாடுகளுக்கு வேலை நிமித்தமாக போயிருக்கிறவங்களும் தான் இந்த வீடியோஸை கொஞ்சம் அதிகமாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி என்ஆர்ஐயாக நம்ம ஒரு நாட்டுக்கு போய் வேலை செய்கிறதுக்குனா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணத்தை வீட்டுக்கு அனுப்பி எப்படியாவது பெருசாக வளரணும், நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு கனவுல ஆசையில் தான். ஆனால் இப்படி பணம் அனுப்புறதோடு சேர்த்து நம்ம குடும்பத்துக்கான பாதுகாப்பையும் நம்ம உறுதி செய்ய வேண்டியது அவசியம். யோசிச்சு பாருங்கள், திடீர்னு ஏதாவது ஒன்று நமக்கு ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஃபேமிலிக்கு என்ன நடக்கும், அவங்கள எப்படி யார் பார்த்துப்பா அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது வரும் இல்லையா? நிறைய டைமில் நம்ம நியூஸில் கூட பார்ப்போம், என்ஆர்ஐயாக இருக்கிறவர் வந்து வேலை பளு அதிகமானதுனால உடல்நல குறைவு ஏற்பட்டு திடீர்னு இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற நியூஸ்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. அப்படிலாம் ஒரு நியூஸை பார்க்கும்போதெல்லாம் நமக்கும் கண்டிப்பாக ஒரு பயங்கிறது வரும்ல. நமக்கு அப்புறமா ஃபேமிலி யாரை பார்ப்பா, நமக்கு திடீர்னு ஏதாவது ஆயிடுச்சுன்னா குடும்பம் என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அந்த பயமே இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவசியம். ரொம்ப காஸ்ட்லியான ப்ரீமியமில் கம்மியான கவரேஜ் தரக்கூடிய இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுக்காமல் என்ஆர்ஐஸ்லாம் ஒரு நல்ல டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான எஃபெக்டிவான இன்சூரன்ஸ் பாலிசி. அதில் கவரேஜ் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். அதே சமயத்தில் ப்ரீமியம் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். ஒரு என்ஆர்ஐயாக நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோடைய காஸ்ட்டில் 30 to 50% அப்படிங்கிறது சேவ் ஆகும். அது மட்டும் இல்லை, மாதம் 823 ரூபாவில் உங்களுக்கு 2 கோடி ரூபா கவரேஜ் தரக்கூடிய டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறதுலாம் கூட இருக்குது. ஸோ வெளிநாட்டில் வேலை செய்யும்போது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னா அவங்களுடைய ஃபேமிலிக்கு ஒரு லம்சம்பான அமௌண்ட் அப்படிங்கிறது போய் சேரும். ஸோ அதை வச்சு அவங்க மாத தேவையை பூர்த்தி செஞ்சுக்கலாம், குழந்தைகளுக்கான படிப்பு செலவுகளை பார்த்துக்கலாம், ஏன் திருமணம் மாதிரியான வருங்கால கனவுகளை கூட அந்த பணத்தை வச்சு அவங்களால பூர்த்தி செஞ்சுக்க முடியும். அது கண்டிப்பாக அவங்களுக்கான ஒரு நல்ல பாதுகாப்பை உறுதி செய்யும். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் ஒரு லிங்க் அப்படிங்கிறத பேஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த லிங்க் மூலமாக நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பாலிசிஸஸ் வந்து கம்பேர் பண்ணி உங்களுக்கு எந்த பாலிசி பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணி உங்களுக்கான ஒரு டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறத எடுத்துக்க முடியும். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே படித்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இயர்லி ப்ரீமியம் கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அப் டு 5% அளவுக்கான டிஸ்கவுண்ட்டுங்கிறது எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதே மாதிரி என்ஆர்ஐஸாக நீங்கள் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு 18% அளவுக்கான ஜிஎஸ்டிலையும் வேவர் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது நீங்கள் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா கலெக்டிவாக உங்களுக்கு அப் டு 23% அளவுக்கான சேவிங்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் உங்கள் ஃபேமிலிக்கு கிளைம் பண்ண வேண்டிய நிலமை வந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய ஹெல்ப்லைன் நம்பருக்கு ஒரு கால் பண்ணிங்கன்னா போதும், அவங்களுடைய கம்பெனி வந்து உங்கள் ஃபேமிலிக்கு இமீடியட்டாக அசஸ் பண்ணி ஹசில் ஃப்ரீயாக கிளைம் ப்ராசஸை வந்து உங்கள் ஃபேமிலிக்கு பண்ணி தந்துடுவாங்க. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸோட உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு ஏன் யோசிக்கணும்? இப்போயே கமெண்ட் செக்ஷன்லேயும் அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி முழுமையாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு எல்லா பாலிசிஸையும் கம்பேர் பண்ணி பார்த்து உங்களுக்கான பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் பாலிசிஸ் எல்லாம் கம்பேர் பண்ணி உங்களுக்கான பாலிசி எடுக்கலாம். மறந்துடாதீங்க, டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் it's must, கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க.
கத்தார் நிலப்பரப்பு அப்படிங்கிறது சவுதி அரேபியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடம். சவுதி அரேபியாவை பார்த்தீங்கன்னாலே பிரம்மாண்டமாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தம்மா துண்டு இது இருக்குது. முதல்ல அந்த நாடு இருக்கக்கூடிய பகுதிங்கிறது போர்ச்சுகீஸுடைய கட்டுப்பாட்டுக்கு போச்சு. அதுக்கப்புறமா ஓட்டோமான் எம்பையர் அதை வந்து ஆட்சி செலுத்தினாங்க. அதுக்கப்புறமா அல் காலிஃபா ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு அரச குடும்பத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இது இருக்குது. அந்த சமயத்தில் பிரிட்டிஷ் உள்ள வராங்க. அவங்களுடைய அதிகாரத்துக்குள்ளே இந்த பகுதி போகுது. அல் காலிஃபா ஃபேமிலியை காலி பண்ணிட்டு அல் தானி ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு ஃபேமிலி இங்கே வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த அல்தானி ஃபேமிலி தான் இன்னைக்கு வரைக்கும் கத்தாரை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்குது. 1916ல இருந்து பிரிட்டிஷுடைய கட்டுப்பாட்டுக்குட்பட்ட ஒரு முடியரசா இது வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் 1960களில் பிரிட்டிஷுடைய கட்டுப்பாடுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பகுதியில் இல்லாமல் போயிடுச்சு. கத்தார், பஹ்ரைன் உட்பட 7 நாடுகள் ஒன்றா இணைஞ்சு ஒரு புதிய கூட்டமைப்பு அப்படிங்கிறத உருவாக்குனாங்க. ஆனால் அந்த கூட்டமைப்பில் கத்தாருக்கு பல உடன்பாடுகள்ங்கிறது ஏற்படலை. அப்படிங்கிறதுனால 1971ல கத்தார் அதிலிருந்து வெளியில வந்து தனி நாடாக அறிவிச்சுக்கிச்சு. அந்த நாட்டுடைய அரசராகவும் தலைவராகவும் Sheikh Hamad bin Khalifa Al Thani அப்படிங்கிறவர் இருந்தார். ஆனால் 2013ல எந்த விதமான ரத்தமும் சிந்தப்படாமல் அவருடைய மகன் Emir Sheikh Tamim bin Ahmad Al Thani அவருடைய ஆட்சியை கவிழ்த்துட்டு புதிய ஆட்சியை வந்து உருவாக்குனார். இவருடைய தலைமையில் கத்தாரில் நிறைய ரெஃபார்ம்ஸ் அப்படிங்கிறதும் வளர்ச்சி அப்படிங்கிறதும் உருவாச்சு. பல முக்கியமான ப்ரொக்ரெசிவான திட்டங்களை வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு. முக்கியமாக சொல்லணும்னா பெண்களுக்கான உரிமைகளுக்கு பெரிய அளவுக்கான முக்கியத்துவம் கொடுத்து செயல்படக்கூடிய ஒரு அரசராக அவர் இருக்கார். இது கத்தாருடைய பேசிக் ஹிஸ்ட்ரி. சரி, ஆனால் இந்த ஹிஸ்ட்ரியில் கத்தார் எப்படி இவ்வளோ பெரிய பணக்கார நாடாச்சு அப்படிங்கிற மேட்ரு வரலாம் இல்லையா, அதுக்கு வரேன். 1937க்கு முன்னாடி வரைக்கும் கத்தார் பாலைவனமான ஒரு பகுதியாக தான் இருந்துச்சு. யாருமே அதை பற்றி பெருசாக கண்டுக்கவே இல்லை. மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள்லாம் ஆயில் கிடச்சப்போ கத்தாரில் பெருசாக கிடைக்கவே இல்லை. அதனால் அதை கண்டுக்காமலே இருந்தாங்க. ஆனால் 1937ல் சவுதி அரேபியாவுக்கும் கத்தாருக்கும் இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் ஆயில் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அந்த ஆயில் கம்மியான அளவுக்கு தான் இருந்துச்சு. அது கத்தாரை இப்போ இருக்கிற அளவுக்கான பணக்கார நாடாக மாற்றுற அளவுக்கு இல்லை. கத்தாரில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஆயில் ரிசர்வ்லேருந்து ஒரு 150 கிலோமீட்டர் தாண்டி போனோம்னா அப்போது உலகத்திலேயே ரொம்ப பெரிய அளவுக்கு கிடைச்ச எண்ணெய் கிணறுங்கிறது சவுதி அரேபியாவில் இருந்துச்சு. அதில் கிடைச்ச ஆயிலுக்கும் இதில் கிடைச்ச ஆயிலுக்கான ஒரு ஒப்பீடு பார்க்கணும் அப்படின்னா ஒரு சொம்பு நீருக்கும் ஒரு சொட்டு நீருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமாக தான் அது இருந்துச்சு. கிடைச்ச வரைக்கும் போதும்ப்பா, அதை வச்சு வளருவோம் அப்படின்னு அதை வச்சு வளர்ந்துக்கிட்டு வேற ஏதாவது ஆயில் ரிசர்வ் இருக்கா அப்படின்னு தேடிக்கிட்டே இருந்தாங்க அவங்க நாட்டில் கத்தாருடைய அரசர். ஆனால் எங்கே தேடியும் எதுவும் கிடைக்கல. 1970ல் அவங்க தேடுதலுக்கான ஒரு பெரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைச்சிது. ஷெல் கம்பெனியோட சேர்ந்து அவங்க கடலில் ஆராய்ச்சி செஞ்சப்போ பெர்ஷியன் கல்ஃப் பகுதியில் பெரிய அளவுக்கான நேச்சுரல் கேஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இந்த நேச்சுரல் கேஸ் ஃபீல்டில் பெரும்பகுதிங்கிறது கத்தார் சைடில் இருந்தது. அதை வந்து நார்த் ஃபீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் மீதி இருக்கக்கூடிய பகுதிங்கிறது ஈரானுடைய பக்கத்தில் இருந்தது. அதை சவுத் பார் ஃபீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையிலேயே ஒரு பெரிய டிஸ்கவரியாக இருந்தது. ஏன்னா உலகத்திலேயே ரொம்ப பெரிய அளவுக்கான நேச்சுரல் கேஸ் ரிசர்வ் அப்படிங்கிறது அதுதான். ஆனால் அதை கண்டுபிடிச்சாலும் கத்தாருக்கு அது ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி இல்லை. ஏன்னா 1970ல் நம்மக்கிட்ட இருந்த டெக்னாலஜி அவ்வளவுதான். அதாவது ஒரு புரிதலுக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த லிக்விட் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஃபியூவலை விட கேஸ் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஃபியூவலை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுங்கிறது அதிகமான வால்யூமில் பண்ண முடியும். இது நல்லா இருக்கப்பா, நிறைய டிரான்ஸ்போர்ட் பண்ணால் நிறைய லாபம் பார்க்கலாம் அப்படின்னு தான் தோணும். அதான் இல்லை, இந்த லிக்விட் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஃபியூவலை விட இந்த கேஸ் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஃபியூவலை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அதிகமான செலவு எடுக்கும். லிக்விடை விட கிட்டத்தட்ட 20 மடங்கு அதிகமான அளவுக்கு செலவு பிடிக்கக்கூடிய ஒரு வேலை அது. 1970ல் அப்போ இருந்த டெக்னாலஜி அதுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய ஒன்றா இல்லை. இவ்வளோ பெரிய நேச்சுரல் கேஸ் ரிசர்வை கண்டுபிடிச்சாலும் அதை வச்சு ஒரு லாபமும் இல்லை, ஒரு பயனும் இல்லை அப்படின்னு அதை கிடப்பிலே போட்டாங்க கத்தாரும் ஈரானும் ஷெல்லும். அதை விட்டுட்டு இதுக்கு மேலே தேடுறது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிற ஆயில் ரிசர்வை வச்சு லாபம் பார்த்துட்டு இருந்தாங்க. 20 வருஷத்துக்கு மேலே அவங்க அப்படி தான் ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் 1990ல் ஒரு பெரிய சேஞ்சுங்கிறது நடந்துச்சு. இந்த ஆயிலுடைய ப்ரைஸுங்கிறது ரொம்ப பெருசாக குறைஞ்சிது. அதே சமயத்தில் நேச்சுரல் கேஸை இன்னும் காஸ்ட் எஃபெக்டிவாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் அதில் இருந்து ஃபியூயலை எடுக்கிறதுக்குமான டெக்னாலஜிஸுங்கிறது வளர ஆரம்பிச்சது. இதை சரியாக புரிஞ்சுக்கிட்ட கத்தார் அந்த நேச்சுரல் கேஸை அறுவடை பண்ணி அது மூலமாக பெருசாக லாபம் பார்க்கறதுக்கு பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணாங்க. உலகத்திலேயே ரொம்ப பிரம்மாண்டமான சொஃபிஸ்டிகேட்டடான ஒரு துறைமுகத்தை இந்த நேச்சுரல் கேஸை எடுக்கிறதுக்காகவே கட்டுனாங்க கத்தார். இன்னைக்கு இந்த நேச்சுரல் கேஸ் ரிசர்வ்ல இருந்தும் ஆயில் ரிசர்வ்ல இருந்தும் அவங்களுக்கு அதிகப்படியான வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கிது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 115 மில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான வருமானம் அப்படிங்கிறது கத்தாருக்கு இந்த கேஸ் ரிசர்வ்ல இருந்து மட்டுமே அவங்களுக்கு கிடைக்குது. அந்த அளவுக்கான பெரும் பணம் அவங்களுக்கு குவிய ஆரம்பிச்சப்போ அதை சரியா பயன்படுத்தி அவங்க வந்து வளர ஆரம்பிச்சாங்க. ஏகப்பட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க நாட்டை வந்து டெவலப் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதில் தான் சுவாரஸ்யமான ஒரு மேட்டர் இருக்கு. கத்தாருடைய மொத்த பாப்புலேஷன் இன்னைக்கு தேதிக்கு கிட்டத்தட்ட 28 லட்சம். இந்த 28 லட்சத்துல ஒரு 3 லட்சத்தி சொச்சம் தான் உண்மையிலேயே கத்தாருடைய சிட்டிசன்ஸ். மீதி எல்லாருமே அங்கே வேலைக்காக போய் தங்கியிருக்கிறவங்க, அவ்வளோதான். இப்போவே 3 லட்சம் தான் இருந்திருக்காங்கன்னா அப்போல்லாம் எவ்வளோ இருந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. ஆனால் அவங்க நாட்டுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கணும். அதனால ஏசியாவில் குறிப்பாக நேபாள், பங்களாதேஷ், இந்தியாவில இருந்து அதிகப்படியான ஊழியர்களையும் வேலையாட்களையும் கொண்டு வந்து அவங்க நாட்டுக்கு தேவையான எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் அவங்க உருவாக்க ஆரம்பிச்சிருக்காங்க, உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ லாபத்தை வச்சு கத்தார் இப்படி சகட்டு மேனிக்கு பில்டிங்கை கட்டினதோட மட்டும் நிறுத்தலை. கத்தாருக்கு நல்லா தெரியும், இந்த ரிசர்வ் வந்து நமக்கு குறைஞ்சது அப்படின்னா வருங்காலம் பெரிய கேள்விக்குறியாயிடும், நம்ம நாடு மறுபடியும் பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடாக மாறிடும், அந்த நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு யோசித்த கத்தாருடைய அரசரும் அரசருடைய குடும்பமும் அவங்களுடைய ஆட்சியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கேற்ற மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. கத்தாருக்குன்னு ஒரு பெரிய சாவரின் ஃபண்ட் அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. கிட்டத்தட்ட 450 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான ஒர்த்துங்கிறது அந்த சாவரின் ஃபண்டில் இருக்குது. ஒவ்வொரு கத்தார் சிட்டிசனுக்கும் கிட்டத்தட்ட 1.4 மில்லியன் டாலர் அளவுக்கான வேல்யூங்கிறது இந்த சாவரின் ஃபண்டில் இருக்குது. இந்த ஃபண்டு மூலமாக ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஐரோப்பா முழுக்க அவங்க வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. அந்த ஒவ்வொரு ஃபண்டும் ரொம்ப கால்குலேட்டிவான முறையில் செய்யப்பட்ட ஒன்றா இருக்குது. விமான போக்குவரத்துங்கிறது ஒரு முக்கியமான துறை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட கத்தார் வந்து கத்தார் ஏர்வேஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாங்க. அந்த நிறுவனத்தின் மூலமாக உலகம் முழுக்க இருந்து விமானங்கள் கத்தார் வழியாக போகிறதுக்கான வழிமுறைகளை வந்து உருவாக்குறாங்க. இன்னைக்கு இந்த கத்தார் ஏர்வேஸில் 230 ஏர்கிராஃப்ட்டுங்கிறது இருக்குது. 170 நாடுகளுக்கு மேலே டெஸ்டினேஷன்ஸில் அது பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அதோட ஆனுவல் ரெவன்யூங்கிறது 23.4 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு இருக்குது. உலக அளவில் ரொம்ப பிரம்மாண்டமாக செயல்படக்கூடிய ஏர்வேஸில் 9வது இடத்துல இருக்குது இந்த கத்தார் ஏர்வேஸ். அதே மாதிரி அல் ஜசீரா அப்படிங்கிற ஒரு மீடியா குரூப்பை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மீடியா குரூப்புங்கிறது கத்தாருடைய ஸ்டேட் ஓன்டு மீடியா குரூப், அதாவது அரசுக்கு சொந்தமான மீடியா குரூப். இந்த மீடியா குரூப் வந்து பிபிசிக்கு அடுத்த இடத்துல இருக்குது. அந்த அளவுக்கு இதோடைய ரீச்சுங்கிறது இருக்குது. அதே மாதிரி யூரோப்பில் வந்து மிக முக்கியமான இன்னொரு இண்டஸ்ட்ரியாக இருக்கிறது ஸ்போர்ட்ஸ் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதில் பெரிய அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத அவங்க பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமாக சொல்லணும்னா பாரிஸ் செயின்ட் ஜெர்மன் எஃப்சியை 100% ஓன் பண்ணுறது கத்தார் தான். இந்த கிளப்புடைய வேல்யூவேஷனுங்கிறது 7th most valued கிளப்பாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு கிளப்பை மொத்தமாக ஓன் பண்ணுறாங்க கத்தார். அதோட ஸ்போர்ட்ஸில் அவங்களுடைய டாமினன்ஸை இன்னும் சீல் பண்ணுறதுக்கு ஃபிஃபா வேர்ல்ட் கப்பை நடத்தி காமிச்சாங்க கத்தார். இது போக லண்டன் ரியல் எஸ்டேட்டில் த ஷார்டை 95% ஸ்டேக் அவங்களுக்கு இருக்குது. ஹேராட்ஸ் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் 100% அவங்க தான் ஓன் பண்ணுறாங்க. கேனரி வார்ஃப் ஃபினான்ஷியல் சென்டரில் மெஜாரிட்டி ஸ்டேக் அவங்க கிட்ட இருக்குது. ஹீத்ரோ ஏர்போர்ட்டில் 20% ஸ்டேக் கத்தாருக்கு சொந்தமானது. லண்டன் ஒலிம்பிக் வில்லேஜ் மொத்தமாக ஓன் பண்ணுறது கத்தார் தான். இது போக லண்டனில் ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஏரியா இருக்குது. சென்னையில் ஒரு சில ஏரியாலாம் சொல்லுவாங்கள்ல, போட் கிளப்லாம் ரொம்ப பயங்கரமான காஸ்ட்லியான ஏரியா, அண்ணா நகர்லாம் ரொம்ப காஸ்ட்லியான ஏரியா அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஏரியாங்கிறது இருக்குது. இந்த ஏரியா லண்டனில் மட்டும் இல்லை, உலகத்திலேயே ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஏரியாவாக பார்க்கப்படக்கூடிய ஏரியா அது. இந்த ஏரியாவில் 25% நிலம் அப்படிங்கிறது கத்தாருடைய அரச குடும்பத்துக்கு சொந்தம். அவங்க ஓன் பண்ணியிருக்கக்கூடிய அந்த லேண்டும் அந்த லேண்டு மேலே இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் கிட்ட இருந்தும் வருஷத்துக்கு 1 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான வருமானம் அப்படிங்கிறது கத்தாருக்கு கிடைக்குது. இப்படி சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத செஞ்சு கத்தாரில் எண்ணெய் வளம் இல்லாமல் போனாலும் வருமானம்ங்கிறது நிற்காத அளவுக்கு தொடர்ந்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. பல டோஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டும் இருக்காங்க கத்தார். ஸோ இப்போ பெரிய அளவுக்கு இப்படி பணம் கொட்டும்போது அது எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறதையும் சரியாக பிளான் பண்ணி அவங்களுடைய அரசியல் நடவடிக்கை அப்படிங்கிறது இது வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இப்படி பணம் கொட்டும்போது கத்தார் மாதிரி அதை சரியாக யோசித்து சரியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை பாதுகாத்துக்காமல் போயிட்டோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விளைவுகளை உருவாக்கும், எவ்வளோ வறுமையை உருவாக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே நவ்ருங்கிற ஒரு நாட்டோடைய கதையில டீட்டெயிலாக பார்த்துட்டோம். பார்க்காதவங்க அங்கே போய் பாருங்கள். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ அது. ஸோ இதுதான் கத்தாருங்கிற இத்தனூறு நாடு இவ்வளோ பெருசாக இருக்கக்கூடிய யூரோப் யூனியனை எப்படி கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறதுக்கான கதை. செம்மையாக இருக்குல்ல? நம்ம எல்லாத்துலேயும் ரொம்ப சின்னதாக இருக்கோமே அப்படின்னு யோசிக்கக்கூடாது. சின்னதாக இருந்தாலும் அதை எப்படா நாம் நமக்கான ஸ்ட்ரென்த்தாக மாற்றுறது அப்படின்னு யோசிக்கணும். அதுதான் கத்தார் நமக்கு கற்றுக் கொடுக்குற பாடம்.
மறுபடியும் ஒரு முறை நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த டேர்ம் இன்சூரன்ஸை பற்றி நினைவுபடுத்துகிறேன். என்ஆர்ஐஸாக இருக்கிறவங்க டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது, ரொம்ப அவசியமானது, கண்டிப்பாக தேவையானது. அதுவும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்க் மூலமாக நீங்கள் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது அப் டு 23% அளவுக்கான டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இல்லைனா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் பாலிசிஸ் எல்லாம் கம்பேர் பண்ணி உங்களுக்கான டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுக்கலாம் நல்ல ஒரு டிஸ்கவுண்ட்டில். மறந்துடாதீங்க, டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது is a must. அதனால் கண்டிப்பாக டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுத்து வச்சுக்கோங்க.
சரி, ஓகே பிக் பஸ், கத்தாருடைய கதை உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புறேன். நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரணும்னா மறந்துடாம ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி யாரெல்லாம் கத்தாரில் இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு ஹாய் ஒன்றுங்க கமெண்ட்டில் போட்டுருங்க, தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. ஏன்? தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.